வருகின்றிருக்கிறேன். தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ்நாட்டில் வாழ்கின்ற அனைத்து மக்களின் வாழ்வுரிமைக்காக பல்வேறு பிரச்சனைகளை சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் தொடர்ந்து முன்னெடுத்து வருவதால் பல்வேறு தொழிற்சங்கவாதிகள், சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், மாற்று அரசியல் கட்சியில் பயணித்தவர்கள் என்று பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் தினந்தோறும் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்து கட்சியினை மிகப்பெரிய அளவில் வலிமைமிக்க ஒரு கட்சியாக மாற்றி வருகிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு தம்பி கார்த்திக் அவர்கள் தலைமையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தன்னை இணைத்துக் கொள்ளுகின்ற அனைத்து உறவுகளையும் தமிழக வாழ்வுரிமை கட்சி அன்புகரம் நீட்டி அரவணைத்து ஆறத் தழுவி தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைத்துக் கொள்வதிலே பெருமை அடைகிறது. இந்த நிகழ்வுக்காக இன்றைய தமிழக வாழ்வுரிமை கட்சியின் பயணம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மேற்கொண்டிருக்கிறேன். நன்றி.
சார், இப்போ நீட் தேர்வில் வந்துட்டு அதிமுக வந்து ரெட்டை வேடம் போடுது, அதாவது பாஜகவோட சேர்ந்து அந்த மாதிரி தமிழக முதல்வர் வந்து சொல்லிக்கிறாரு. இது சம்பந்தமாகவும் நேற்று பிட் நோட்டீஸ்லாம் கூட அங்கங்கே கொடுத்து ஒரு கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி நீங்கள்.
நீட் என்பது ஒன்றிய அரசினுடைய சட்டத்தினூடாக சட்டம் இயற்றி இந்திய முழுக்க மாநிலங்களினோடு கலந்து ஆலோசனை இல்லாமல், மாநில முதலமைச்சர்களின் ஒப்புதல் இல்லாமல், மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்தின் அனுமதி இல்லாமல் தன்னிச்சையாக எதேச்சதிகார அதிகாரத்தோடு ஒன்றிய அரசு மாநிலங்கள் மீது திணித்திருக்கிறது. எந்த ஒரு திட்டத்தையும் சட்டத்தையும் அந்தந்த மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்திற்கு ஒப்புதல் இல்லாமல் தந்தோன்றித்தனமாக ஒன்றிய அரசுகள் தனக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக கடந்த கால காங்கிரஸ் அரசும் இந்த தவறை செய்திருக்கிறது, தற்போதைய பிஜேபி அரசும் இந்த தவறை செய்திருக்கிறது. ஆதலால் ஒன்றிய அரசே இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு சட்டப்பேரவையில் எப்படி ஏகமனதாக அதிமுக, திமுக உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் அனைத்தும் ஒன்றாக இணைந்து நாங்கள் அரசுக்கு தீர்மானம் நிறைவேற்றி உரிய அழுத்தத்தை ஒன்றிய அரசுக்கு தருகின்றோம். அதே போன்று வெளியிலும் அரசியல் சார்ந்த லாப நோக்குகள் எல்லாம் பார்க்காமல் தமிழ்நாட்டின் வாழ்வுரிமையை சிதைக்கின்ற, மாணவர்களின் கல்வி உரிமையை பறிக்கின்ற நீட்டு போன்ற, இந்த வகுப்பு திருத்த சட்டம் போன்ற, சிஏ என்ஆர்சி போன்ற, பொது சிவில் சட்டம் போன்ற, மாணவர்களின் கல்வி உரிமையை பறிக்கின்ற நீட்டு போன்ற, இந்த வகுப்பு திருத்த சட்டம் போன்ற, சிஏ என்ஆர்சி போன்ற, பொது சிவில் சட்டம் போன்ற அடக்குமுறை சட்டங்களை எதிர்த்து போராடுவதற்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகளும் நாம் அனைவரும் தமிழர்கள், நம் மாநிலத்தில் வாழ்கின்ற மக்களின் உரிமையை பாதுகாக்க, வாழ்வுரிமையை பாதுகாக்க அரசியல் மாற்றங்களை கடந்து ஒன்றாக போராட வேண்டும்.
பல லட்சக்கணக்கான இன்கம் டாக்ஸ், சிபிஐ போன்ற துறைகளை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அதிமுக உள்ளிட்ட அரசியல் கட்சிகளை பாரதிய ஜனதா தலைமையிலான எந்த அணிக்கும் வெற்றி கிடைக்காது.
சார், இப்போ திருச்சி உறையூர்ல வந்து மலம் கலந்த குடிநீர் குடிச்சு மூணு பேர் உயிரிழந்திருக்காங்க சார். இதை தொடர்ந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து அரங்கேறிட்டு வருது.
இது ஒரு காலத்திலும் நாம் அனுமதிக்க கூடாது. இந்த பிரச்சனையை நான் எழுப்பி இதற்கு நீதி கோருவேன். மலம் கலந்த தண்ணீரை குடித்து இறப்பதும், மலத்தை சுத்தம் செய்கிறோம் என்று நகராட்சி ஒன்று, இதை கண்டிப்பாக இனியும் அனுமதிக்க கூடாது என்பதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய பார்வை. மிக்க நன்றி.
நன்றி.
நன்றி, நன்றி.